அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. உங்களையும் என்னையும் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர், இந்த உலகத்தின் இறுதி நபியாக வந்து ரஹமத்துல் ஆலமீனாக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்தன்று இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் மீண்டும் ஒரு ஜும்மாவை அடையக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மா உரையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்மாதிரி கணவர் எனும் அடிப்படையில் என்னும் தலைப்பின் கீழ் சில விடயங்களை உங்களோடு பேச ஆசைப்படுகின்றேன். உண்மையிலேயே இன்றைய தலைப்பு என்பது இன்றைய காலகட்டத்திற்கு மிக முக்கியமான, மிக தேவையான ஒரு தலைப்பு என்று சொன்னால் அது மிகையான கருத்தாக இருக்க முடியாது. ஏனென்றால் இன்றளவிற்கு நீங்கள் பார்த்தால் கூட மார்க்க உபதேசம் செய்பவர்கள் கூட உபதேசம் செய்யும் போது, பயான் செய்யும் போது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களா? அன்னை கதீஜாவுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களா? ஏன் ஃபாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு தெரியுமா கண்ணே என்று அந்த பாடல்கள் கூட பெண்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பெண்கள் எவ்வாறு ஒழுக்க மாண்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும், பெண்கள் எவ்வாறு கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று ஒரு சாராரை இலக்காக வைத்தே பயான்கள் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆனா உண்மையிலேயே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலைமைக்கு இது எவ்வளவு பரவாயில்லை. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் நம்ம ஊர்ல கணவனும் மனைவியும் சென்றாலும் கூட பக்கத்து பக்கத்துல போக மாட்டாங்க. இரண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பெரிய தூரம் இருக்கும். மனைவியை முன்னால் அனுப்பிச்சிட்டு ஒரு சற்று இடைவெளி விட்டு தான் கணவன் போவார். இன்னைக்கு அந்த நிலைமெல்லாம் மாறி இருக்கு. ஆனால் இன்றைக்காவது அன்னை ஆயிஷாவை சொல்வதைப் போல, அன்னை கதீஜாவை சொல்வதைப் போல, ஃபாத்திமா அவர்களை சொல்வதைப் போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், அவ்வாறு நீங்கள் வாழ்கிறீர்களா என்று ஆண்களை நோக்கி பேசக்கூடிய சந்தர்ப்பங்களும் பேசுபவர்களும் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரு ஆட்சியாளராக, ஒரு நீதியாக, ஒரு துறவியாக, ஒரு சத்தியசீலராக, ஒரு போராட்ட வீரராக, இப்படியாக பல்வேறு ரோல்கள்ல, பல்வேறு கேரக்டர்கள்ல அவர்களுடைய பரிணாமத்தை நாம் பல பயான்களில் கேட்கிறோம். ஆனால் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள், எவ்வாறு நோன்பு நோற்றார்கள் என்பது சொல்லப்பட்ட அளவுக்கு எவ்வாறு ஒரு கணவராக இருந்தார்கள், எவ்வாறு ஒரு குடும்ப தலைவராக மிளிர்ந்தார்கள் என்பது அந்த அளவுக்கு சொல்லப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு முன்னால் வரைக்கும் உலகில் உள்ள அனைத்து சமூகங்களிலும் அனைத்து நாகரிகங்களிலும் பெண்கள் இரண்டாம் நிலை மக்களாக, ஒரு ஆண்களுடைய ஆசைக்கு தேவையான ஒரு பொருளாக மாத்திரம் பாவிக்கப்படக்கூடிய ஒரு கமாடிட்டியாக, ஒரு பொருளாக பாவிக்கப்பட்டார்கள். மேலைத்தைய நாடுகளில் பெண்களுக்கு ஆன்மா இருக்கிறதா இல்லையா என்று எவ்வாறு பேசப்பட்டதோ, நம்ம இந்தியா போன்ற நாடுகளை இன்னும் கீழாக ஆண்கள் இறந்தால் அவர்களோடு அந்த சிதையிலே பெண்களை தள்ளி பெண்களை உயிரோடு எரிக்கக்கூடிய சதி என்ற கொடிய பழக்கங்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உண்மையிலேயே பெண்ணுரிமைக்காக போராடிய மகத்தான தலைவர் என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இன்னைக்கு கணவனும் மனைவியும் போறாங்க ஒரு கார்ல. மனைவி காரில் உட்கார்ந்து இருக்கும் போது மனைவிக்காக ஒரு கணவன் காருடைய கதவை திறந்து விட்டால் நம்ம அவ்வளவு சீக்கிரத்தில் நம்மளா நம்ம செய்ய மாட்டோம், நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு மனைவியை முற்படுத்துவது என்பது இன்றைய காலகட்டத்திலே கூட ஒரு கணவனுக்கு அவ்வளவாக முடியாத ஒரு செயல். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை பொது வெளியில தன்னுடைய மனைவி ஒட்டக சவாரி செய்வதற்காக வரும்போது, மனைவிக்கு அந்த ஒட்டகம் ஹைட்டா இருக்கும் இல்லையா, மனைவி அந்த ஒட்டகத்தில் ஏறுவதற்காக தன்னுடைய கால்களை முழங்காலிட்டு தன்னுடைய முதுகை ஒரு ஏணியாக பயன்படுத்தி தன்னுடைய மனைவி ஒட்டகத்தில் ஏறுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், அவ்வாறு நடந்திருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
ஒரு சமூகத்தினுடைய தலைவர் அவர் பொது வெளியில முழங்காலிட்டு தன்னுடைய முதுகை ஏணியாக பயன்படுத்தி தன்னுடைய மனைவியை ஒட்டகச் சவாரிக்கு ஏற்றிருக்கிறார்கள் என்றால், நாம் அவர்களுடைய முன்மாதிரி பின்பற்றக்கூடிய நாம் இந்த ஒரு விஷயம் போதும். இந்த ஒரு விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்ற பலவந்தப்படுத்தாதீர்கள், பெண்களோடு கனிவோடு நடந்து கொள்ளுங்கள். நாம் நடந்து கொள்கிறோமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்மாதிரியான குடும்பத் தலைவர் அல்லது முன்மாதிரியான கணவர் என்று சொன்னால் அதற்கான ஒரு 10 குணாதிசயங்களை, 10 கேரக்டர்களை உங்கள் முன்னால் பட்டியலிடுகிறேன். இது கேட்பதனுடைய நோக்கம், இது நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்மிடத்தில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், இல்லைன்னா இதை கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். முதல் விஷயம், இறை தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவியருடைய வீட்டு வேலைகளில் பங்கெடுத்துக் கொள்வார்கள், ஒத்தாசை செய்வார்கள், உதவி புரிவார்கள். குடும்பத்திலே ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய கணவனாக, குடும்பத்தினுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய கணவராக, அவர்களுடைய சுமைகளை சுமந்து கொள்ளக்கூடிய கணவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய மனைவியை சார்ந்திராமல் தானே பல வேலைகளை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதர் அவர்கள் வீட்டிலே என்ன செய்வார்கள் என்று கேட்டபோது, இறை தூதர் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினருக்காக பணிகளை செய்வார்கள், தன்னுடைய குடும்பத்தினுடைய வீட்டு பணிகளை பகிர்ந்து கொள்வார்கள், தொழுகைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் பள்ளியை நோக்கி விரைவார்கள். இது ரசூலுல்லாஹ் ஏதோ ஒரு நாள் செய்யல. நம்ம கூட அடிக்கடி சமயங்கள்ல திடீர்னு இந்த பயானை கேட்டுட்டு ஒரு நாள் நம்ம சமைச்சு கொடுக்கிறோம்னு நம்ம ஆசைப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்பாகவே அவ்வாறு இருந்திருக்கிறார்கள். தங்களுடைய துணிகள் கிழிந்து விட்டால் அதை தானே தைக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய அந்த ஆட்டை பால் கறக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய துணிகளை துவைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம வரலாற்றிலும் பல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார் அறிவிக்கக்கூடிய பல அறிவிப்புகளின் வாயிலாகவும் நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே ஒரு முன்மாதிரி கணவர் என்ற அடிப்படையில நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதுக்காக உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அனுமதி இல்லாம நான் கிச்சன்ல போய் எதையாவது செய்யறேன்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்களுக்கு 4 நாள் வேலையாக ஆக்கி விடக்கூடாது. சுருங்க சொன்னால் அவர்களுடைய வேலைகளில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த பிறகு தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த எதற்காகவும் பழிவாங்க நினைத்ததில்லை. அனைத்து விஷயங்களிலும் பொறுமையைத்தான் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் வீட்டிலே சச்சரவு ஏற்படுவது என்பது, கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது என்பது, மோதல் ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று. எவ்வளவு பெரிய அந்யோன்யமாக கணவன் மனைவியாக இருந்தாலும் வாழ்க்கையில நீங்க சண்டையே போட்டதில்லை, கருத்து வேறுபாடே ஏற்பட்டதில்லை அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம மியூசியத்துல தான் இருக்க முடியும். ஸோ அப்ப கருத்து வேறுபாடுகள் இயல்பான ஒன்று. எந்த வீடுகளில் ஒருவருடைய குரல் உயரும் போது இன்னொருவருடைய குரல் தாழ்கிறதோ, இன்னொரு விட்டு கொடுக்கிறார்களோ, அந்த குடும்பங்கள் காலப்போக்கில் நிலைத்திருப்பதை பார்க்கிறோம். எந்த குடும்பங்கள் இரு குரல்களும் உயர்கிறதோ அந்த குடும்பங்கள் என்னாவது சீக்கிரமாக சின்னாபின்னமாக சிதைந்து போவதை பார்க்கிறோம். நம்ம நாட்டிலே அப்படித்தான். ஆனா பெரும்பாலும் 90% தாழ்வது பெண்களுடைய குரலாக இருக்கும். அது ஒண்ணு மட்டும் தான் வித்தியாசம். ஆனால் இறை தூதர் அவர்கள் பல சமயங்களில் தன்னுடைய மனைவியரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது, சண்டை சச்சரவுகள் ஏற்படும் போது என்ன பண்ணுவாங்க? பொறுமையாக இருப்பார்கள். ஒரு முறை அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே சஹாபாக்களுக்கு உணவு ஒரு சின்ன விருந்து மாதிரி நடக்குது. உணவு பரிமாறிக்கொண்டிருக்கும் போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலிருந்து ஒரு பாத்திரம், ஏதோ குழம்போ ஏதோ சுவையூட்டியோ வருகிறது. உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இயல்பாக நபிமார்களுடைய மனைவிகளாக அந்த பொறாமையின் வெளிப்பாடின் காரணமாக விருந்து கொடுத்து கொண்டிருக்கும் போது ஏன் இவர்கள் அனுப்புகிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த பாத்திரத்தை அப்படியே உடைத்து விடுகிறார்கள். மண்பானை பாத்திரத்தை என்ன பண்றாங்க? அப்படியே உடைத்து விடுகிறார்கள். அதை நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம், உறவுகளை கூப்பிட்டு விருந்து கொடுக்கிறோம். அப்ப இன்னொரு இடத்துல இருந்து வரக்கூடிய ஒரு பாத்திரத்தை போட்டு உடைச்சா நம்ம கண்டிப்பா அன்னைக்கு தலாக் தான், வேற ஆப்ஷனே கிடையாது. ஆனா அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த பொறுமையாக அந்த எந்த பாத்திரம் உடைந்ததோ, இரண்டாக உடைந்ததோ, அந்த இரண்டு பாத்திரத்தையும் எடுத்து கீழே கிடந்த, அதாவது எடுக்க முடிந்த அந்த உணவுகளை பரிமாறிவிட்டு அந்த பாத்திரத்தை ஆயிஷாவிடத்திலே கொடுத்து சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், உங்களுடைய அன்னையர் இன்று சற்று பொறாமையின் காரணத்தில் நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த பாத்திரத்தை ஆயிஷாவிடத்திலே கொடுத்து அது போன்ற ஒரு நல்ல பாத்திரத்தை வாங்கி உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக, ஏன்னா அவங்க உடைச்சாங்கன்னா கோபத்தினால் அல்ல, ரசூலுல்லாஹ் மேல கருத்து வேறுபாட்டால் அல்ல, அந்த ஹீட் ஆஃப் the moment சொல்லுவோமே, அந்த கன நேரத்தில் ஏற்பட்ட பொறாமையின் காரணத்தினால் பெண் இயல்பானவள், இயல்பான அந்த குணம் என்று தெரிந்த காரணத்தினால் இறை தூதர் அவர்கள் அங்கு பொறுமையை மேற்கொண்டார்கள். அதுபோல நம்முடைய மனைவிமார்கள் அல்லது அவர்கள் ஒரு சில நேரங்களில் கோபப்படக்கூடும், ஒரு சில நேரங்களில் அவர்களுடைய மாதாந்திர உபாதையின் காரணத்தினாலே கூட, அந்த மூட் ஸ்விங்ஸின் காரணமாக கூட என்ன பண்ணலாம், எரிச்சலாக கூடும். அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய, அதை உணர்ந்து அதற்கேற்றவாறு தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பவர்கள் தான் நிச்சயமாக ஒரு முன்மாதிரி கணவர்களாக இருக்க முடியும். மூன்றாவது, மனைவியை சமமாக நடத்துவது. திருமறை குரான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே அன்றைய சமூகம், அரபு சமூகம் முகத்தை கட்டுப்படுத்த அதுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறான், அதுக்கு ஒரு இலக்கு வைக்கிறான். அதிகபட்சம் 4க்கு மேல் திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் பலதாரமணம் செய்தே ஆக வேண்டும். பலதாரமணம் செய்வதுதான் தக்குவாவுடைய வெளிப்பாடு என்பதை போல இன்றைக்கு நாம் சிலர் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். அவ்வாறு அல்ல. இன்னும் கேட்டால் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியரை திருமணம் செய்தால் நீதியோடு நடந்து கொள்ளுங்கள். அடுத்து சொல்றான், உங்களால் அவ்வாறு நடந்து கொள்ள முடியாதுங்கிறான். சோ அல்லாஹ் அதை வந்து என்கரேஜ் பண்ணல, அது ஒரு ஆப்ஷன். ஆனா அப்படி திருமணம் செய்தால் மனைவியர்களை சமமாக நடத்துவது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம பார்க்கிறோம், ரெண்டு மனைவி வேணாம், மனைவியும் அம்மாவையும் நம்மளால் சரியா நடத்த முடியல. சில நேரங்கள்ல அம்மாவுடைய பேச்சை கேட்டு மனைவி மேல தேவையில்லாத கோபப்படுகிறோம். சில நேரங்கள்ல மனைவியுடைய பேச்சை கேட்டு அம்மாவை கொடுமைப்படுத்துகிறோம். ஆனால் இறை தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களிடத்துல ஒரு சமயத்தில் 9 மனைவிகளுக்கு இருந்திருக்கிறாங்க. எவ்வாறு நீதமோடு நடந்திருக்கிறார்கள் என்றால், எல்லா மனைவியரும் அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா ரசூலுல்லாவுக்கு பிடித்தமான மனைவியாக தான் தான் இருந்ததாக நினைக்கக்கூடிய அளவுக்கு அனைவரிடத்திலும் நீதத்தை கடைபிடித்தார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பின்படி இறை தூதர் அவர்கள் எந்தெந்த அந்த மனைவியருடைய வீடுகளுக்கு செல்வதை கூட சரிசமமாக பங்கிட்டு கொடுத்தார்கள். அவர்களுடைய இறுதி காலங்கள்ல, நோய்வாய்ப்பட்ட நேரங்கள்ல, அவர்களால் நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது அவங்க இயல்பா அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டில் அப்படியே இருந்திருக்கலாம். அப்படியே இருப்பதற்கு கூட தன்னுடைய மனைவி இடத்துல என்ன பண்ணாங்க, அனுமதி கேட்டுதான் அதற்கு பிறகு என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டிலே தங்கினார்கள் என்பதை பார்க்கின்றோம். அந்த மாதிரி சமயத்துல கூட என்ன பண்ணல, மனைவியை நீதமாக நடத்தினார்கள். நான்காவது, மனைவியரிடத்துல ஆலோசனை கேட்டார்கள். இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இல்லாத விஷயம் இதுதான். எந்த அளவுக்கு இல்லைன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு ஷூரா நடந்துச்சுன்னா, ஒரு ஆலோசனை நடக்கிறது என்றால் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்போம். மனைவியே, சகோதரியே, தாயை கூப்பிட சொன்னா அவங்க வந்து என்ன சொல்ல போறாங்க? நாம முக்கியமான, அதாவது நம்ம வந்து வீடு வாங்குறது, மனை வாங்குறது, கணக்கு வழக்கு, சொத்து விபரம், நம்மளுடைய பேங்க் பேலன்ஸு, இந்த சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ண மாட்டோம். அதிகபட்சம் என்ன கன்சல்ட் பண்ணுவோம், ரொம்ப பெரிய விஷயமா கன்சல்ட் பண்ணுவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சாப்பாடு செய்யலாம், மந்தி செய்யலாமா, பிரியாணி செய்யலாமா, இந்த பச்சடி செய்யலாமா, அச்சடி செய்யலாமாங்கிற விஷயத்தை தவிர வேற எதற்கும் நாம் மனைவியரிடத்துல ஆலோசனை செய்வதில்லை. ஆனால் இறை தூதர் நமக்கெல்லாம் முன்மாதிரி, நமக்கெல்லாம் வழிகாட்டி எப்படி இருந்திருக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராக்கு போறாங்க. உம்ராக்கு போகக்கூடிய வழியில குறைஷிகள் வழிமறித்து, நீங்க இந்த வருஷம் உம்ரா போகக்கூடாது, அடுத்த வருஷத்துல இருந்து உம்ரா போலான்னு சொல்லிட்டு ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்படுகிறது. அந்த ஹுதைபியா உடன்படிக்கையுடைய அம்சங்கள் எல்லாம் சஹாபாக்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. வெளிப்படையா பார்க்கும்போது எல்லாமே குறைஷிகளுக்கு ஆதரவாக இருப்பதை பார்த்து சஹாபாக்கள் கோபம் கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்களை நம்ம சத்தியத்தில் தான் இருக்கிறோமா அப்படின்ட்டு ரசூலோட போய் சண்டை போடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே எல்லாரையும் என்ன பண்ண சொல்றாங்க, மொட்டை அடிக்க சொல்கிறார்கள். நாங்கள் கொண்டு வந்திருந்த அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க சொல்கிறார்கள். ஆனால் சஹாபாக்கள் எல்லாம் அதிருப்தியின் காரணத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை சொன்ன பிறகு கூட அதை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் முன்வரவில்லை. அப்போது தன்னுடைய மனைவி உம்மு சல்மாவிடத்துல ஆலோசனை செய்யறாங்க. அப்ப உம்மு சல்மா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏதும் செய்யாதீர்கள், எதுவும் திருப்பி சொல்லாதீங்க, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை முதல்ல நீங்க செஞ்சிருங்க, உங்களை பார்த்து அவர்கள் தவறை உணர்ந்து கொள்வார்கள் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்று என்ன பண்றாங்க? தன்னுடைய தலைமுடியை மடித்து பின்பு தான் கொண்டு வந்த பிராணியை குர்பானி கொடுக்கிறார்கள். கொடுத்த உடனே சஹாபாக்களுக்கு தங்களோட தவறு புரியுது. அல்லாவே, எப்படிப்பட்ட தவறை செய்ய இருந்தோம், இறை தூதர் சொல்லியும் நம்ம போலிய, இப்ப அவங்களே முன் வந்துட்டாங்களே அப்படின்னு தவறை உணர்ந்தவர்களாக விரைந்து ஓடி அந்த கடமையை செய்ததை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படியாக இறை தூதர் அவர்கள் தேவைப்படக்கூடிய எல்லா இடங்களிலும் தன்னுடைய மனைவியரோடு ஆலோசனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஐந்தாவது, மனைவியுடைய உணர்வுகளை புரிந்து. இப்ப பொதுவா நாம எப்படி இருக்கிறோம்? கற்காலத்திலிருந்து விஞ்ஞான காலத்துக்கு முன்னேறி விட்டாலும் கூட மனைவி ஃபீலிங்ஸு, மனைவியுடைய எமோஷன்ஸு, அதை பற்றிலாம் நம்ம பெருசா என்ன பண்றது இல்லை, கேர் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இறை தூதர் அவர்கள் மனைவியருடைய, துணையருடைய, இணையருடைய உணர்வுகளை மதித்ததோடு மாத்திரமல்லாமல் அவங்க என்னவா ஆசைப்படுறாங்க, என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. இப்ப நம்மளுடைய துணைவியர் அல்லது நம்மளுடைய இணையர் ஒரு வேலையை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு ப்ரொஃபஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அது நம்முடைய விருப்பத்துக்கு உட்பட்டதாக இருந்தால்தான் நாம் ஆதரிக்கிறோம். ஆனால் இறைத்தூதர் அப்படி இல்லை. தன்னுடைய மனைவியர்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு உணர்வையும் மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பொது வெளியிலே கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய மனைவியருக்கு கண்கள் கலங்க நேரிடும் போது அவர்களுடைய கண்ணீர் திவலைகளை துடைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சஃபியா அவர்கள், அவர்களுடைய மனைவி சஃபியா முதல்ல யூதராக இருந்தார்கள். அதனால சில சமயங்கள்ல ரசூல் அல்லது பிறர் கூட சிலேடை மாடையாக, சாடை மாடையாக அவர்களுடைய அந்த யூத குலத்தினுடைய பேக்ரவுண்டை சொல்லி, இப்ப நம்ம சொல்லலையா, யாராவது இஸ்லாத்துக்கு வந்துட்டா கூட அவங்க வந்து ரொம்ப நாளானா கூட நீங்க அந்த ஜில்லையும் வந்தவங்க தானே அப்படி நம்ம சொல்வதை போல சில போது சொல்லப்படுவது உண்டு. அப்ப ஒரு முறை அவ்வாறு சொல்லப்பட்ட போது அவங்க கண் கலங்கிடுறாங்க. கண் கலங்கிட்டு ரசூலுல்லாட்ட வந்து முறையிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் படுத்துகிறார்கள். சஃபியாவை, இதுக்காக கலங்காத, நீ கலங்குவதற்கு ஒன்றுமே இல்லை, அவர்களிடத்தில் நீ திருப்பி சொல், என்னுடைய தந்தை ஹாரூன் ஒரு இறை தூதர், என்னுடைய மாமா மூசா ஒரு இறை தூதர், என்னுடைய கணவர் முஹம்மது ஒரு இறை தூதர், இதைவிட உனக்கு கண்ணியம் அளிக்கக்கூடிய விஷயம் வேறு யாருக்காவது இருக்கிறதா என்று கேள் என்பதாக சஃபியாவை ஆறுதல் படுத்துவதை பார்க்கிறோம், சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. அதே போல ஆறாவது விஷயம், மனைவியரோடு ஒன்றாக அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் சென்றிருப்பதை பார்க்கிறோம். கணவன் சாப்பிட்டு தட்டில் தான் மனைவி சாப்பிடணும்லாம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரிவர்ஸாக கூட நடந்திருக்கிறார்கள். மனைவி எந்த இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டார்களோ, உட்கார்ந்து குடித்தார்களோ அந்த இடத்தில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய, மனைவிக்கு தன் கையால் சோறூட்டக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இறைச்சியை எந்த இடத்தில் கடித்தார்களோ அதே இடத்தை வாங்கி கடிக்கக்கூடியவர்களாக, மனைவியருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இறை தூதர் அவர்கள் ஒரு இறை தூதராக இருந்தாலும் மதிப்பளித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மனைவியர்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் போது கூட அவர்களோடு உடலுறவை தவிர மற்ற அனைத்து வகையிலும் உறவாடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டு, ஒன்றாக உட்கார்ந்து குடித்து, ஒன்றாக கதைத்து, ஒன்றாக பாதிக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாதவிடாயா இருக்கும் போதிலும் கூட அவர்களுடைய மடியில் படுத்து குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து, அப்படிப்பட்ட பெண்கள் பாவிகள் அல்ல, அவர்கள் ஒன்றும் தீட்டுப்பட்டவர்கள் அல்ல என்ற விஷயத்தை மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு புரிய வைத்தார்கள். ஏழாவது விஷயம், கோபம் எல்லா மனிதர்களுக்கும் வரும். அப்படி மனைவிகளுக்கு கோபம் வரும்போது என்ன பண்ணுவாங்க? ரசித்துவார்கள். உதாரணத்துக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். கோபத்தில் இருக்கும்போது இறை தூதர் அவர்கள் தன்னுடைய கையை அவர்களுடைய தோளின் மீது போட்டுவிட்டு சொன்னார்கள், யா அல்லாஹ், ஆயிஷாவுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, ஆயிஷாவுடைய இதயத்தை கோபத்திலிருந்து பாதுகாப்பாயாக, ஆயிஷாவை எது துன்பப்படுத்துகிறதோ அதிலிருந்து ஆயிஷாவை விடுவிப்பாயாக என்று சொல்லும் போது இயல்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கோபம் தணிந்து விடுகிறது. ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் போது ஆயிஷா கோபமா இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபு உபைதாவை உனக்கும் எனக்கும் மத்தியில நீதிபதியாக இந்த விஷயத்துல வச்சுக்கலாமா? வேணாங்கிறாங்க. உமரை வச்சுக்கலாமா? வேணாங்கிறாங்க. உமரை பார்த்தா எனக்கு பயங்கிறாங்க. அபூபக்கரை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே வச்சுக்கலாம்னு சிரிச்சிடுறாங்க. ஏன்னா அவர்களுடைய தந்தை. ஸோ சமயத்திற்கு ஏற்றவாறு பேசி அந்த கோபத்தை குறைக்கக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எட்டாவது, மனைவியரிடத்துல எந்த விதமான வன்முறையும் காட்டாத ஒரு மனிதராக இறை தூதர் அவர்கள் ஒரு ஜென்டிலான ஒரு கைண்டான ஹஸ்பண்டாக எந்த காலகட்டத்தில் மனைவியை அடித்ததாகவோ மனைவி திட்டியதாகவோ வரலாறு இல்லை. அவரிடத்திலே பணிபுரிந்த அனசடி எல்லாம் அவர்களை கூட பணியாளரிடத்திலே கூட சீ என்ற ஒரு வார்த்தையை சொல்லாத ஒரு இறை தூதரா தன்னுடைய இணையரிடத்திலே அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி இருப்பார். அப்ப அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிவானவராக இருந்தார்கள். ஒன்பதாவது விஷயம், நிறைய பேர் இன்னைக்கு தவறா நம்ம வழங்கிக்கிறோம். கணவன் மனைவிக்கு மத்தியில அலங்காரமா பேசக்கூடாது, கணவன் மனைவிக்கு மத்தியில அந்த காதலை அல்லது அன்பை பாசத்தை வெளிப்படுத்தக்கூடாது, அதெல்லாம் செய்வது தவறு என்ற ஒரு பிரமையில் இருக்கிறோம். ஆனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே அவர்கள் மேல் தான் வைத்துள்ள அன்பை இறை தூதர் அவர்கள் பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார்கள். ஒரு மனிதர் கேட்கிறார், அம்ரு பின் ஆஸ் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், நீங்கள் இந்த உலகத்தில் யாரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்று கேட்டபோது ஆயிஷா என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லியிருக்கிறார்கள், அன்னை கதீஜாவின் மீது கொண்ட பாசம் இருக்கிறதே, அவங்க என்கிட்ட அதை வெளிப்படுத்தியதை கண்டு கதீஜாவின் மீது நான் பொறாமைப்பட்டதை போல வேறு யார் மீதும் பொறாமைப்பட்டதில்லை. ஏதாவது ஒரு ஆட்டை அறுப்பதாக இருந்தால் கூட அதில் ஒரு பகுதியை கதீஜா ரலியல்லாஹு இறந்த பிறகு கூட அவர்களுடைய உறவுகளுக்கு அனுப்பக்கூடியவர்களாக பெருமானார் செல்கள் இருந்திருக்கிறார்கள். அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியரை, சிவந்தவள் கோபம் வரும்போது நாணம் வரும்போது தன்னுடைய செல்ல பெயரை கொண்டு மனைவியை அழைக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து. பத்தாவது, தன்னுடைய மனைவியரோடு விளையாடக்கூடியவர்களாக. குடும்பங்கிறது விளையாட்டா நம்ம கேட்கிறோம், வாழ்க்கைங்கிறது விளையாட்டா? தன்னுடைய மனைவியரிடத்துல விளையாடக்கூடியவர்களாக, அவர்களை விளையாட்டில் ஊக்குவிக்கக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களோடு விடுவாங்க. ஒரு முறை இறை தூதர் ஜெயிப்பாங்க, இன்னொரு முறை தன்னுடைய மனைவி ஜெயிப்பாங்க. அவர்களுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருப்பதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியருடைய கண்ணியத்தை பாதுகாப்பதில் தன்னுடைய சஹாபாக்களிடத்தில் அவரவர்களுடைய மனைவிகளை கண்ணியத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று உபதேசிப்பதில் தன்னுடைய மனைவியருக்காக தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடியவராக இறை தூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம இறை தூதரை பின்பற்றக்கூடிய நாம எப்படி இருக்கிறோம், பெண்களை எவ்வாறு நடத்துகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் இந்த உலகத்துல தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடத்துல பாசமாக இருப்பதில் இறை தூதரை மிகைத்த ஒருவரை நான் பார்த்ததில்லை என்று சொல்றாங்க. தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பற்றி சொல்லும் போது, என் மகள் ஃபாத்திமாவை நோவினை செய்யாதீர்கள், அவளை நோவினை செய்வது என்னை நோவினை செய்வதற்கு ஈடானது என்று சொன்னார்கள். தன்னுடைய பேரன்கள் ஹசன் ஹுசைனை அவர்கள் தொழும்போது மேலே ஏறி விளையாடினால் அதை அனுமதிக்கக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஏனென்றால் இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்துல சிறந்த நம்பிக்கையாளர்கள் யார் தெரியுமா? ஒழுக்கத்துல யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த நம்பிக்கையாளர்கள். உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் தன்னுடைய குடும்பத்தாரிடத்துல யார் இரக்கத்தோடு நடந்து கொள்கிறார்களோ, யார் பாசத்தோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான். அப்ப நம்ம இந்த ஊர் உலகத்துல அவர் வல்லவர் என்ற பெயர் எடுக்கலாம். நல்ல சொற்பொழிவாளர், நல்ல பயான் பண்றவரு, நல்ல ஹஜரத்து, நல்ல தாயி, நல்ல பிரின்சிபலு, நல்ல பிசினஸ்மேன், நல்ல இன்ஜினியர் பேர் எடுக்கலாம். ஆனால் முதல்ல உங்கள் மனைவியரிடத்தில் நல்ல பேர் எடுங்க. உங்க மனைவியரிடத்தில் யார் நல்ல பேர் எடுக்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர்கள். நான் என் மனைவியரிடத்துல சிறந்தவனாக இருக்கிறேன் என்று இறை தூதர் அவர்கள் வெறுமனே வாயால் சொல்லவில்லை, வாழ்க்கை செய்து காட்டினார்கள். அந்த இறை தூதருடைய வழிமுறையை பின்பற்றி நாமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழித்தடத்தில் சிறந்த முன்மாதிரி கணவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அந்த பாக்கியத்தோடு வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பினை வழங்குவானாக என்று பிரார்த்தித்தவனாக, பிரார்த்திக்க தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.